Welcome to my channel MRFI lifestyle. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பயான் நம்ம பார்த்தோம்னா, நேற்று பார்த்தது என்ன? தொழுகை வந்து நமக்காக துவா செய்து அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போல் இன்றைய வந்து விளக்கத்தை நான் சொல்வதாக சொல்லியிருந்தேன். அப்போது சிறந்த முறையில் தொழுபவர்கள் உண்மையில் என்னதான் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழுகை வந்து அவங்க என்ன செய்தான், அவங்களுக்காக துவா செய்தான். அப்போது தற்காலத்தில் வந்து பொதுவாக தொழுகைனா நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு அவசரத்தில் அரைகுறையாக நிறைவேற்றுவோம் இல்லையா? அதுவே ருக்கு செய்துவிட்டு சரியான நிலைக்கு வராமலேயே சஜிதா செய்வதும், அந்த சஜிதாவே முழுவதுமாக இருப்பு வராமல் எப்படி காக்கை கொத்துவது போல உடனே அந்த சஜிதா செய்து இப்படி தொழுகிறவுடைய விளைவே வந்து ஹதீஸில் குறிப்பிடுறாங்க. இத்தகைய தொழுகையை சாபமிடும்போது நம் அழிவை பற்றி நாம் கூக்குரல் இடுவதில் என்ன பயன்? இதனாலேயே வந்து இன்றைய முஸ்லீம்கள் வந்து அழிந்து கொண்டு வருகிறார்கள். எங்கு பார்த்தாலும் வீழ்ச்சி என்ற சப்தமே என்ன செய்தான், கேட்கிறது. இதே கருத்துடைய இன்னொரு ஹதீஸில் எப்படி சொல்கிறாங்க, பக்தியுள்ள தொழுகைக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்படுமா. அந்த தொழுகை வந்து ஒளிமயமாகி அப்படியே இறைவன் வந்து சன்னிதானத்தில் அவருக்காக அந்த தொழுகை மன்றாடப்படுமா அப்படின்னு அந்த ஹதீஸ்லேயே சொல்லியிருக்காங்க. நன்றாக செய்யாமல், நன்றாக குனியாமல் அரைகுறையாக ருக்கு செய்கிறாங்க இல்லையா, முதுகை நன்றாக வளைக்காமல், அப்போ அது வந்து என்னது, அரைகுறையாக நிறைவேற்றும் தொழுகை. அப்போது குழந்தை பிறப்பதற்கு முன்பாக தமது கர்ப்பத்தை வந்து கலைத்துவிட்ட ஒரு பெண்ணை போன்றதாகுமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா திரும்ப சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் கடைப்பிடிச்சுக்கோங்க.